கொடுத்தா அங்க என்ன நடக்கும்? உங்களுக்கு உங்க அத்தா 100 பவுன் நகை போடுறாரு, அதோட மாப்பிள்ளை வீட்டுக்கு போயிட்டீங்க. உங்க தங்கச்சிக்கு கல்யாணம் உங்க அத்தா பண்ண போறாரு, அதுக்கு ஒரு 50 பவுன் தாமான்னு கேட்கிறாரு, நீங்களும் கொடுத்து போட்டீங்க. இப்ப என்ன நிலைமை, என்ன நடக்கும் உலகத்துல கேட்கிறேன். ஒண்ணு நடக்காதுங்கிறீங்களா? அழகா கொடுக்கலாம். அப்படிப்பட்ட குடும்பமாக இருந்தால் உங்களுக்கு உங்க அத்தா போட்டது ஓகே. நீங்க உங்க அத்தாவுக்கே திருப்பி கொடுக்கும் போது அந்த குடும்பம் உங்களை பிடிச்சி இருக்குன்னு சொன்ன அது பயந்து கொண்டு கொடுத்திருக்கிறார், அதான் அர்த்தம். விரும்பி தரல, அவங்க வந்து வேற ஒரு பேர்ல உங்களை காட்டி வாங்குறாங்க. நாங்க வாங்கல, உங்க பொண்ணுக்கு தானே, பொண்ணுக்கு போட அவனுக்கு அப்பனுக்கு தெரியாது. சொல்லுவாங்க யாரு உங்க பார்க்க போகும்போது உங்க பொண்ணுக்கு நீங்க போடுங்க, அது என்ன நீங்க சொல்றதுங்கிறேன். அவன் பொண்ணுக்கு அவன் போடுவான், அது நீங்க என்ன இடையில போய் நீங்க கொடுக்கிற சிபாரிசு பண்ண போறீங்களா? அப்ப அந்த மாதிரி வாங்குறாங்க பாருங்க. அதெல்லாம் மார்க்கத்துல வந்துங்க எல்லாமே உண்மையா இருக்கணும், நடிக்க கூடாது. நடிக்கிறதுக்கு மார்க்கத்தில் அனுமதி இல்லை. நிஜமாகவே உங்க மகளுக்கு நீங்கள் கொடுத்தால், அது மகளுக்கு என்றே கொடுத்தால், எந்த நிர்பந்தம் இல்லாமல் கொடுத்தால், பயம் இல்லாமல் கொடுத்தால், மனம் விரும்பி மன முகப்பத்தோட கொடுத்தால் அது மார்க்கத்தில் தப்பு இல்லை. இப்படி கொடுத்தால் தப்பு, அவங்களுக்கு யூஸ் ஆகும், இந்த பேர்ல வாங்கி வச்சுக்கிருவாங்க, அது அவளுக்கு சொந்தம் கிடையாது, போட்டு பார்க்கலாமே தவிர தேவைப்பட்ட அவன் தான் எடுத்துக்கிறோமா. அவங்கள்ட்ட பர்மிஷன் கேட்டு தான் அம்மாவுக்கு திருப்பி கொடுக்கணும்னா உன்கிட்ட எதுக்கு பர்மிஷன் கேட்கணும்? புருஷன்ட்ட வந்து ஒரு பொண்டாட்டியை வச்சுக்கிற பணத்துக்கெல்லாம் பர்மிஷன் கேட்கணுமா? சொந்த பணத்துக்கு கேட்க தேவையில்லை. கேட்கணும்னு சொன்னீர்களே ஆனால் அது அவளுக்கு கொடுக்கல. பெண்கள் பேர்ல சொத்து வச்சுக்கணும்னு சொல்லக்கூடிய மார்க்கம் Islam. அதனால அது உண்மையில கொடுக்கிறதா இருந்தால் தப்பு கிடையாது. அதான் அடிப்படை.
நேம் இர்ஃபானுல்லா, மானியமாடூர். துல்ஹஜ் மாசத்தில் யௌமுல் அரஃபாவிலிருந்து அந்த 5 நாட்களும் ஒவ்வொரு வக்துக்கு பிறகு தக்பீர் ஏன் சொல்கிறார்கள்? Quran Hadhees இலிருந்து விளக்கம் தர வேண்டும்.
பெருநாள் தினத்துல தக்பீர் சொல்றாங்கல்ல, அதை பத்தி கேட்கிறார். என்ன தக்பீர் சொல்றாங்க? அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கதீரா வ சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி புக்ரத்தன் வ அசீலா லா இலாஹ இல்லல்லாஹு வஹதா சதக வஹதா வ நஸர அப்தா வ அஸ்ஸ ஜுந்தா வ ஹஸமல் அஹ்ஸாப வஹதா. அப்புறம் என்ன? லா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்து. இவ்வளவு பெரிய தக்பீரை நமக்கே மறந்து போச்சு, சொல்றது கிடையாதுல, அதனால மறந்து போச்சு. இவ்வளவு பெரிய தக்பீரை என்ன செய்யறாங்க? பெருநாட்கள்லையும் பெருநாள் முடிந்த ஐயாமு தஷ்ரீக் நாட்கள்லையும் சொல்றாங்களே, இது உண்டா மார்க்கத்துல உண்டான்னு கேட்கிறாங்க.
இந்த தக்பீரை இப்ப நான் சொன்னல, இந்த தக்பீரை நபிகள் நாயகம் அவர்கள் பெருநாள்ல சொன்னார்கள் என்பதற்கு எந்த ஆதாரமும் கிடையாது. இந்த தக்பீரை ரசூலுல்லாஹ் பெருநாள்ல சொன்னது கிடையாது. சொல்லி இருந்தா லட்சோப லட்சம் மக்கள் வழியாக அது அறிவிக்கப்பட்டு நமக்கு அது கிடைத்திருக்கும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து இப்ப பள்ளியாசல் பள்ளியாசல் சொல்றாங்களா மைக்க போட்டுக்கிட்டு, இந்த தக்பீரை சொன்னதே கிடையாது. அவங்கள்ட்ட கேளுங்க, ரசூலுல்லாஹ் சொன்னாங்களான்னு கேளுங்க. ரசூலுல்லாஹ் சொல்லல, நாங்களா தான் சொல்றோம்னு தான் சொல்லுவாங்களே தவிர ரசூலுல்லாஹ் சொன்னாங்க என்று இவர்களால் எடுத்துக்காட்ட இயலாது. வேற என்னதான் இருக்கிறது? பெருநாள்ல வந்து அதிகமாக தக்பீர் சொல்லுங்கள், இவ்வளவுதான் இருக்கிறது. தக்பீர்ங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? வெறுமனே தக்பீர் என்று Quran ல சொல்லப்பட்டால், Hadhees ல சொல்லப்பட்டால் அல்லாஹ் அக்பர், இதான் தக்பீர். தக்பீருக்கு என்ன அர்த்தம்? நாகூர் அனிபாவுக்கு இது தெரியுது. அவர் பாட்டு படிப்பார், தக்பீர் முழக்கம். தக்பீர் முழக்கம் என்ன செய்வாரு? அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் அவர் சொல்லுவாரு. தக்பீர் அவ்வளவு வேணாம். தொழுகையை துவக்கும் பொழுது தக்பீர் சொல்லி துவக்குங்கள் இருக்கிறது. இப்ப தொழுகையில போய் நின்றுகிட்டு அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் கபீரா அல்ஹம்துலில்லாஹி கசீரா சுப்ஹானல்லாஹி அப்படியே அல்லாஹ் அப்படியே தக்பீர் கட்டுறோம். தக்பீர் சொல்லி தொழுகையை துவக்குங்கள்டா என்ன சொல்லி கட்டுறீங்க? அல்லாஹ் அக்பர். முடிஞ்சு போச்சா கதை? அப்ப தக்பீர் என்ற அந்த சொல்லுக்கு அர்த்தம் ஒரு தடவை அல்லாஹ் அக்பர் என்று சொல்வதுதான். இந்த ராகம், இந்த பெரிய வசனம், இதுகளெல்லாம் தக்பீர்ல சேராது. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு உத்தரவு போட்டது தக்பீரை அதிகப்படுத்த சொல்லி. அதனால நீங்க என்ன பண்ணணும்? அந்த பெருநாள்லையும் பெருநாளை தொடர்ந்து வரக்கூடிய 3 நாட்கள் குர்பானி கொடுப்பதற்குரிய நாள் இருக்குல்ல, அந்த 3 பெருநாளைக்கு குர்பானி கொடுக்கலாம், அடுத்த நாளும் கொடுக்கலாம், அடுத்த நாளும் கொடுக்கலாம், அடுத்த நாளும் கொடுக்கலாம். இந்த 3 நாட்கள்லையும் நீங்கள் அல்லாஹ்வை என்ன செய்யணும்? நமக்கு வந்து அதனுடைய முக்கியத்துவம் தெரியல, ஹஜ்ஜுக்கு போறவங்களுக்கு தெரியும். பெருநாளை ஒட்டி அந்த 3 நாளுமே ஹஜ்ஜுடைய முக்கியமான கிரியைகள்லாம் நிறைவேறக்கூடிய நாட்கள். அதனால நீங்க என்ன செய்யணும்? அதிகமா தக்பீர் சொல்ல சொல்லியிருக்கா. போகும்போதும் வரும்போதும் நிற்கும் போதும் நடக்கும் போதும் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் சொல்லிட்டே இருங்க. போகும்போதும் சொல்லுங்க, நடக்கும் போதும் சொல்லுங்க, வெளியே போகும்போது சும்மா பேசுன பேசுன பேச்சை விட்டுட்டு சும்மா வாயை வச்சுக்கிட்டு இருக்கிறீங்களா? அந்த நேரத்தில் அல்லாஹ் அக்பர் சொல்லுங்க. அதிகம் அதிகம் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர்னு சொல்லிட்டு இருக்கணும். இதுதான் தக்பீருக்கு அர்த்தமே தவிர, இப்போ 5 வேளை தொழுகைக்கு பிறகு மைக்க போட்டுக்கிட்டு அவர் சொல்லி கொடுக்க இவங்க சொல்ல, இதுக்கு பேர் தக்பீர் கிடையாது. இது ரசூலுல்லாஹ் காலத்தில் இப்படி இமாம் சொல்லி கொடுக்க மாமூம் எல்லாம் சொன்னதுக்கும் ஆதாரம் கிடையாது. மக்கள் அவங்கவுங்க இஷ்டத்துக்கு என்ன செய்யணும்? அல்லாஹ் சும்மா இருக்காம சோறாக்கிட்டு இருக்கிறீங்களா? வாய்க்கு வேலை இல்லையா? அல்லாஹ் அக்பர் சொல்லிக்கிட்டு உலைய போடுங்க, அல்லாஹ் அக்பர் ஸ்டவ் பத்த வைங்க, அல்லாஹ் அக்பர் சொல்லிக்கிட்டே என்ன செய்யுங்க, எல்லா காரியத்தையும் செய்யுங்க. அந்த நாட்கள்ல வந்து அல்லாஹ்வை அதிகம் பெருமைப்படுத்திக்கிறங்க. அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர், அதுவும் மார்க்கம், லேசான மார்க்கம். இவன் சொன்ன இந்த தக்பீரை சொல்லி கொடுத்தவனே முக்காவாசி பேருக்கு தெரிய மாட்டேங்க, சொல்ல மாட்டேங்கிறான்.
அல்லாஹ் எனக்கு மறந்து போச்சுன்னு பாருங்களேன், நானே தடுமாறேன், அவ்வளவு பெரிய தக்பீரா இருக்கு. இந்த தக்பீரை சொல்லணும்னா எல்லாரும் சொல்லுவானா? மார்க்கத்துல இல்லாத இவங்களா நுழைச்சி தக்பீர் சொல்றதுல இருந்து மக்கள் அப்புறப்படுத்தி விட்டாங்க. அல்லாஹ் அக்பர் சொல்லிக்கிட்டே இருங்க பாண்டா எல்லாரும் சொல்லுவானே. போகும்போது வரும்போது நிற்கும் போது நடக்கும் போது எல்லா இடத்துலயும் செய்வா அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் சொல்லிட்டே இருக்க வேண்டியதான். அதான் தக்பீர்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் பேர் அப்துல் ஹமீது, பரங்கிப்பேட்டை சேர்ந்தவர். அல்லாஹ் Quran ல சொல்லா, யார் ஒருவர் அல்லாஹ்வுக்கு இணை வைத்து விட்டாரோ அவர் அமல் அழிஞ்சிச்சுன்னு அல்லாஹ் சொல்றான். அதை தொடர்ந்து அல்லாஹ்வோட ரசூலும் அதை பத்தி விளக்கம் Hadhees ல சொல்றாங்க. அந்த அடிப்படையில பள்ளிவாசல்ல ஒரு இமாமு அல்லது நம்மளோட சேர்ந்த ஒரு சகோதரர் யாரோ ஒரு அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய காரியங்களை செய்துட்டார். அல்லாஹ்வுக்கு இணை வைக்க சொன்னா தர்கா வணங்குறது, இல்ல ஒரு மனிதனை அளவுக்கு கடந்து புகழ்றது, அல்லாஹ்வுக்கு உள்ள அந்த சிஃபத் இருக்குல்ல, அந்த சிஃபத் அந்த தனிப்பட்ட மனிதனுக்கு கொடுக்கிறது. அந்த நபர் தொழு வைத்தாலோ அல்லது அந்த இமாமு அல்லாஹ்வுக்கு சிறுக்கு வைக்கக்கூடிய காரியங்களில் இணைந்து தொழு வைத்தாலோ அவர் பின்னாடி நின்று தொழலாமா? அப்படி தொழுகிறதுக்கு என்ன சாத்தியம்? அந்த இமாமுட்ட நம்ம வந்து Islam த்தை பத்தி அவர்கிட்ட எத்தி முதல்ல சொல்லணுமா? சொன்ன பிறகு அவரு அதற்கு உடன்படிக்கை ஆகவில்லை என்று சொன்னால் தான் அவர் பின்னாடி தொழக்கூடாதா என்று கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்க.
அல்லாஹுக்கு இணை கற்பிக்கிற காரியத்தை ஒரு இமாம் செய்தால் அவரை பின்பற்றி நம்ம தொழுவலாமா அப்படின்னு கேட்கிறார். தொழுகை என்பது தனியா தொழுகிற மாதிரி ஜமாத்து தொழுகை என்று ஒன்று இருக்கிறது. பெரும்பாலும் ஆண்களுக்கு தான் அது ரொம்ப வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. பெண்களும் ஜமாத் தொழுகையில சேர்ந்து கொண்டால் தவறில்லை என்று இருக்கிறது. இப்ப இந்த இமாமா இருக்கிறவர் எப்படிப்பட்டவரா இருக்கணும்? ஒரு தப்பும் இல்லாம ஒரு அப்பழுக்கும் இல்லாம 100% கரெக்டான ஒரு ஆளா இருக்கணும் என்று மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கான்னா சொல்லப்படலை. ஏன் சொல்லப்படலை? அப்படி ஒரு ஆள் இருக்க மாட்டாங்க. அப்படி சொன்னா தொழுவிக்க முடியாது. ஒரு தப்பும் செய்யாத ஆள் தான் தொழுவிக்கணும்னா யார் இருப்பா? மலக்கத்தான் கூட்டிட்டு வரணும். அப்ப மனிதன்ல யாரா இருந்தாலும், எந்த பெரிய மகான் அவுலியா யாரா இருந்தாலும் அவ்வளவு அவங்களுக்கு தகுதிக்கு தகுந்த மாதிரி தப்பு பண்ணிட்டு தான் இருப்பாங்க. தப்பு செய்யாட்டி மனுஷனே கிடையாது. வணங்குதா? அவன் அவன் ஏதாவது ஒரு தப்பு மிஸ்டேக் பண்ணிக்கிட்டு தான் இருப்பான். குல்லு மணி ஆதம ஹத்தாவன், ஆதமுடைய மக்கள் அத்தனை பேரும் தப்பு செய்யறவங்கன்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி இருக்கிறாங்க. இப்ப என்ன பிரச்சனை? தப்பு செய்யறவர்களை இமாம ஆக்காதீங்க என்று மார்க்கம் சொல்லல. அதே நேரத்தில் ஒரே ஒரு ஆள் வந்து இமாமா இருக்கக்கூடாது. யார் இருக்கக்கூடாதுன்னு கேட்டா, அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கிறான்ல, அதாவது அல்லாஹ்வுடைய இடத்துல மத்தவங்களை கொண்டே வைக்கிறான், அல்லாட்ட கேட்க வேண்டிய துவாவை அவுலியாட்ட கேட்கிறான், கொடிமரத்தை வணங்குறான், சூரியன் சந்திரனை கும்பிடுறான். இப்படி வந்து அல்லாஹ்வுடைய இடத்துல மத்தவங்களை யார் வைக்கிறார்களோ, அது நபிமார்களை வச்சாலும் சரி மகான்களை வச்சாலும் சரி, இப்படி செய்யறவங்களுக்கு பேர் தான் இணை கற்பிக்கிறவங்க. இவங்களை பத்தி அல்லாஹ் சொல்லி காட்டும் பொழுது என்ன செய்யறான்னு கேட்டா, மாக்கான லில் முஷ்ரிகீன, Quran ல அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கிறவர்களுக்கு தகுதி இல்லை.
ஐ யஅமுரு மசாஜிதல்லாஹ், அல்லாஹ்வுடைய மஸ்ஜிதுகளை நிர்வகிக்கிறது அவங்களுக்கு தகுதி கிடையாது. அல்லாஹ்வுடைய மஸ்ஜித் பள்ளிவாசலை யார் நிர்வகிக்க கூடாது? அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கிறாள் நிர்வகிக்க கூடாது. நிர்வகிக்கிறா என்ன? இந்த காலத்துல நிர்வகிக்கிறதுக்கு அர்த்தம் பிராடா போயிருச்சு. இந்த காலத்துல நிர்வகிக்கிறா என்ன அர்த்தம்? அஜரத்துக்கு சம்பளம் கொடுக்கிறது, லைட் போடுறது, ஹவுல தண்ணி நிறைக்கிறது, மோட்டர் போடுறது, பில்டிங் கட்டுறது இந்த காலத்துல. அந்த காலத்துல குடிசை தானே, அதுல என்ன போட்டு நிர்வகிக்க போறீங்க? அங்க உள்ள நிர்வகிக்கிறது தொழுகை தான். அந்த காலத்துல இப்ப அடிஷனலா சேர்ந்துக்கிருச்சு. நிர்வகித்தல் என்பது விரிந்த அர்த்தத்தை கொண்டதாக இன்னைக்கு மாறிடுச்சு. ரசூலுல்லாஹ் காலத்துல என்ன பெரிய பில்டிங் கரண்ட் பில்ல கட்டிட்டு இருந்தாங்க? ஒரு குடிசை, ஒரு தட்டு பந்த மண்ணு, இதுல போட்டு எந்த நிர்வகிக்கிறோங்கிற. அந்த காலத்தை நிர்வகித்தல் என்பதனால என்ன அர்த்தம்? அதுல போய் பிரேயர் பண்ற உரிமை தான் அர்த்தம். தொழுகை நடத்தக்கூடிய அந்த ஒரு காரியம் தான் அன்னைக்கு இருந்த ஒரே நிர்வாகம். பள்ளி வாசல் நிர்வாகம் என்பது அதுதான். அப்ப அல்லாஹ் என்ன செய்யறான்னு கேட்டா, அல்லாஹ்வுடைய பள்ளி வாசல்களை அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கிறவர்கள் நிர்வகித்தல் தகாது அப்படின்னு Quran ல சொல்லி காட்டுறான். அப்ப அல்லாஹ் நிர்வகித்தல்ல முக்கியமா தொழுகை அடங்கும். நிர்வகித்தல் என்பதுல மற்றது அடங்குதோ அடங்கலையோ, நிச்சயமாக தொழுவித்தல் அடங்கும்.